Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். Poonamallee போரூர் இடையே ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயிலின் மூன்றாம் கட்ட சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை நகரில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக முதல் கட்ட மெட்ரோ திட்டத்தில் விமான நிலையம் முதல் விம்கோ நகர் வரையும், பரங்கிமலை முதல் சென்னை சென்ட்ரல் வரையிலும் என இரண்டு வழித்தடங்களில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது சென்னை மெட்ரோ ரயில்களில் நாள்தோறும் சுமார் 3.1 லட்சத்துக்கும் அதிகமானோர் பயணம் செய்கிறார்கள். சென்னையில் இரண்டாம் கட்டமாக மெட்ரோ ரயில் பணிகள் தொடங்கப்பட்டு அதன் பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. 116 கிலோமீட்டர் நீளத்தில் 128 ரயில் நிலையங்களுடன் 3 வழித்தடங்களில் ரூபாய் 63,246 கோடி மதிப்பீட்டில் இதன் பணிகள் நடந்து வருகிறது. கிட்டத்தட்ட 80% பணிகள் முடிவடைந்துள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டம் மாதவரம் சோழிங்கநல்லூர், மாதவரம் சிறுசேரி சிப்காட், கலங்கரை விளக்கம் Poonamallee ஆகிய 3 வழித்தடங்களில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் கலங்கரை விளக்கம் Poonamallee இடையேயான வழித்தடம் கலங்கரை விளக்கம் முதல் கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் வரை சுரங்கப்பாதையாகவும், அங்கிருந்து Poonamallee நெடுஞ்சாலை வரை உயர்மட்ட பாதையாகவும் அமைகிறது. 9 சுரங்க மெட்ரோ ரயில்களும் 18 உயர்மட்ட மெட்ரோ ரயில் நிலையங்களும் இடம்பெற உள்ளன. இதில் Poonamallee முதல் முல்லைத்தோட்டம் வரையிலான 2.5 கிலோமீட்டர் தூரத்திற்கான தண்டவாளம் அமைக்கும் பணிகள் முழுவதுமாக முடிக்கப்பட்டு முதல் சோதனை ஓட்டம் 3 பெட்டிகள் கொண்ட ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் கடந்த மார்ச் 21ஆம் தேதி Poonamallee முல்லைத்தோட்டம் இடையே 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு 15 கிலோமீட்டர் வேகத்தில் மேம்பால பாதையில் சீரான வேகத்தில் இயக்கப்பட்டு ரயில் நிலையங்களில் சரியாக நிற்கிறதா, சிக்னல்களில் ஏதும் பிரச்சனை வருகிறதா என சோதிக்கப்பட்டு அந்த சோதனை ஓட்டம் வெற்றியும் பெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட சோதனை ஓட்டம் கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதி Poonamallee முதல் போரூர் சந்திப்பு மெட்ரோ நிலையம் வரை சுமார் 10 கிலோமீட்டர் நீளத்திற்கு நடைபெற்றது. இந்நிலையில் மூன்றாம் கட்ட சோதனை ஓட்டம் ஜூன் 6 நேற்றைய தினம் நடத்தப்பட்டது. இதற்கு முன்பாக நடைபெற்ற இரண்டு கட்ட சோதனையும் அப்லைனில் நடைபெற்ற நிலையில் இந்த முறை மறுமார்க்கமாக porur Poonamallee இடையே சுமார் 9.5 கிலோமீட்டர் தொலைவுள்ள வழித்தடத்தில் ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயில் டவுன் லைனில் நடைபெற்றது.
டவுன் லைனில் நடைபெறும் முதல் கட்ட சோதனை ஓட்டம் என்பதால் 20 முதல் 25 கிலோமீட்டர் வேகத்திலேயே இந்த சோதனை ஓட்டம் நடைபெற்றது. அடுத்த கட்டமாக மீண்டும் இதே வழியில் சோதனை ஓட்டம் நடைபெறும் பொழுது 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் ரயிலை இயக்கி சோதனை நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் வசதியை உறுதி செய்வதற்கான சோதனைகளும் மேற்கொள்ளப்படும். இந்த வழித்தடத்தில் Poonamallee புறவழிச்சாலை, Poonamallee, முல்லைத்தோட்டம், கரையான்சாவடி, குமணஞ்சாவடி, காட்டுப்பாக்கம், ஐயப்பந்தாங்கல், தெல்லியகரம், போரூர் பைபாஸ், போரூர் சந்திப்பு ஆகிய ரயில் நிலையங்கள் இடம்பெற உள்ளன. மற்றொரு பாதையில் பணிகள் முழுவீச்சு நடைபெற்று வருகின்றன. நான்காவது வழித்தடத்தில் ஒரு பகுதியாக Poonamallee முதல் போரூர் வரையிலான மெட்ரோ ரயில் சேவை Poonamallee போரூர் இடையே பல இடங்களில் ரயில் பாதை அமைக்கும் பணி, பொறியியல் கட்டுமான பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. Poonamallee போரூர் இடையே டிசம்பரில் ரயில் சேவை தொடங்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.